யாழ்ப்பாணத்துல எல்லாம் இருக்கிறது வந்து உப்பு கூடின கருவாடைத்தான் சில பேர் பருத்தித்துறை கருவாடுன்னு சொல்லி விற்கிறோம்.
ஆ ஆ
ஆனா உண்மையிலேயே என்னென்றால் பருத்தித்துறையில விற்கிறதா பருத்தித்துறை கருவாடு.
ஆ ஓகேவா?
இதுதான் வெளிநாட்டுக்கு அனுப்புகிற கருவாடு.
வெளிநாட்டுக்கு அனுப்புற கருவாடு.
ஆ.
ஆ
அதாவது இந்த கருவாடை பார்த்தாலன்னா இது வந்து உப்பு இல்லாம முள்ளு இதுகள் இல்ல.
ம்
இது என்ன அரை கிலோ ரெண்டாயிரம் ரூபா.
ஆ
திரியாப்பாறைன்ற முள்ளு எண்ணெய் கருவாடும் இருக்கு.
ஆ
இதுல வந்து இதன்னு சொன்னா இருபத்தையாயிரம் வரும்.
இது
பரவாயில்ல, இங்க வெளிநாட்டுக்காரர் இப்ப உங்களை மாதிரி எல்லாரும் போட்டு போட்டு விட்டு எல்லாரும் ஆயிரத்துக்காக சின்ன காய்ச்சுற கனவை தான் இது. கனவாயோட சதை.
ஆ வணக்கம், நான் தர்மா.
இதை நீ
நான் இப்போ எங்க நிற்கிறேன்னா யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறை, பருத்தித்துறையில எவிடம் ஐயாவிடம்? பருத்தித்துறை முனை பிரதேசத்துல நிற்கிறேன். இந்த இடத்துல பருத்தித்துறை கருவாடை நிறைய இடங்கள்ல பருத்தித்துறை கரு பருத்தித்துறை கருவாடுன்னு சொல்லி இருக்கும். ஆனா உண்மையில வந்து இந்த இடத்துல செய்யப்பட்டு இங்கே காய போட்டு இந்த இடத்துல வந்து கருவாடு விற்கணும். ஒரிஜினல் பருத்தி பருத்தித்துறை கருவாடு இந்த இடத்துல வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல வந்து நிறைய கடைகள் வந்து இருக்கு. நீங்க வந்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து பார்த்து நீங்க கருவாட்டை வேண்டிக் கொள்ள வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பெருமளவான வெளிநாட்டவர்கள் இங்க வருகை தருகின்ற போது வந்து கருவாடு எல்லாம் வேண்டிக் கொண்டு போயினாம். நான் இப்ப இந்த கருவாடுகள் என்ன விலை போகுதோ, என்னென்ன கருவாடு இந்த இடத்தை பெற்றுக்கொள்ளலாம் போன்ற விடயங்களை இன்றைய காணொலியில பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இந்த பருத்தித்துறை இந்த இடத்துக்கு வந்தா இதுல இதுல நிறைய கருவாட்டு கடை வந்து இருக்கு. சின்ன சின்ன கடை தான், கடற்கரையோடு சேர்ந்ததே நிறைய கருவாட்டு கடை வந்து கருவாட்டு கடைகள் இருக்கு. இதுல பார்த்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஆமா ஆமா, ஆ இது கூட கடையா? வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம் அண்ணா, எங்களோட பேர் மேரிதாசிகா. எங்களோட கடையின் பேர் பூவா கருவாடு விற்பனை நிலையம்.
இந்த இடம் கருவாடு விற்பனை.
ஓ, இது அண்ணா வந்து முனை, அதாவது பேருதாளு முனை.
இந்த இடம் எவ்விடம் வந்து ஒரு சரியா சொன்னீங்க?
இப்படியே போனால் அந்த முனை, அந்த பனமுனை இருக்கு.
ஆ பனமுனை இருக்கு.
ஓ,
ஆ சரி சரி சரி. இலங்கையின் இலங்கையின் ஆரம்பம் வந்து இதுதானே என்ன?
ஆரம்பம் வந்து இதுதான். இது கொஞ்சம் தூரம் நடந்து போனால் இந்த பனமுனை வரும்.
பனமுனை வரும் என்ன? ஆ இது பருத்துறை கருவாடுன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல இருக்கு என்ன?
ஓமண்ணா, நிறைய இடங்கள் இருக்கு. அது என்ன பிரச்சனை என்றால் யாழ்ப்பாணத்துல எல்லாம் இருக்கிறது வந்து உப்பு கூடின கருவாடைத்தான் சில பேர் பருத்தித்துறை கருவாடுன்னு சொல்லி விற்கிறோம்.
ஆ ஆ ஆ
ஆனா உண்மையிலேயே என்னென்றால் பருத்தித்துறையில விற்கிறதா பருத்தித்துறை கருவாடு.
ஆ
அதாவது இந்த கருவாடை பார்த்தாலன்னா இது வந்து உப்பு இல்லாம முள்ளு இதுகள் இல்ல, தலை முள்ளெல்லாம் எடுத்து சனி சதம் மட்டும்.
ம் ஆ ஆ
அதாவது இது வெள்ளை கருவாடு.
இது என்ன மீன் கருவாடு? இது ம் thiriya parai என்ன?
இது வந்து திரியாப்பேரி என்று சொல்றது.
ஆ ஆ இது இந்த மருத்துவ தேவைகளுக்கு எல்லாம் இதை பயன்படுத்துறதோ இந்த thiriya parai என்ன?
இதுல என்ன ஓ வந்து குழந்தை பிறந்தாக்கள், சாமத்தியப்பட்டாக்கள், அதோட வயது இதானாக்களுக்கெல்லாம் அந்த சாப்பாடு இதுகளுக்கு பதிலா நாங்க இந்த கருவாடு ஒரு சுட்டு கொடுத்தாலே அவங்க அதோட சாப்பிட்டுருக்கணும்.
ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ இதுல விலை எப்படி இருக்கும்?
வெளியே சின்ன சைஸ் பெரிய சைஸ் வந்து இருக்கு. ஐயாயிரத்துல இருந்து ஐயாயிரத்துல இருந்து நாற்பதினாயிரம் மட்டும் இருக்குது.
ஐயாயிரத்துலேருந்து துவங்குது இந்த. ஆ ஆ ஆ
அது என்னென்றாலும்னா சிலது இப்ப தசியல் குறைந்ததுன்னா விலை குறைவா இருக்கும், ஐயாயிரம் அப்படி.
ம் ஓ ம் ம் அப்படியும் வரும்.
தசை கூடினதென்றால் முப்பதினாயிரம் இருபதினாயிரம். ஓ பெரிய கருவாடு சின்ன கருவாடு சின்ன மீன்
ஆ ஆ. இது இது என்ன விலை வரும் இந்த கருவாட்டு? இந்த விலையை சொல்லுவோம்.
இது ஒரு பதினையாயிரம் அப்படி வரும்.
பதினையாயிரம் வரும். எவ்வளோ கிலோ இருக்குது இதில்?
கிலோ இல்லையா உப்பு போட்டால் வந்து நிறை நிற்கும்.
ஆ சரி சரி சரி.
உப்பு முள்ளு தலையெல்லாம் சேர்த்தா வந்து நிறை நிற்கும். இது உப்பு குறைவான கருவாடு.
ஆ ஆ ஆ
அதாவது இந்த கருவாடு வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு பழுதுபடாம இருக்கும்.
ஆ ஆ ஆ
யாழ்ப்பாண தங்கை எல்லாம் சரியான உப்பு, அதனால அது வந்து நிறை நிற்கும்.
ஆ அப்போ உப்பு இல்லாமல் நீங்கள் எப்படி இதை செய்கிற நீங்கள்?
நாங்கள் என்ன இதை வந்து உயிர் மீனா தான் எடுக்கிறது. உயிர் மீனா எடுத்து இது நாங்கள் கூலிக்கு ஆக்களை பிடிச்சித்தான் மீன்கள் மீனை வந்து முள்ளில இருந்து சதையை மட்டும் தனியாக பிரிச்சு எடுக்கிறது.
ஓ ஓ ம் ஆ ஆ
எடுத்து நாங்கள் அதை வந்து தண்ணிக்க போட்டு பதப்படுத்துறது.
ம்
அதுண்ட பதத்துக்கு வர மட்டும் நல்லா பதப்படுத்துவோம்.
ஆ
பதப்படுத்திட்டு அதை பேர்ந்து நாங்கள் நல்ல தண்ணியில நாலஞ்சு தரம் கழுவோணும்.
ஆ
கழுவிட்டு தான் நாங்கள் காய விடுறது.
ஆ சரி சரி சரி.
அந்த மண்ணுக்கு புதைச்சு அப்படியான கருவாடுகள் இல்லை இதுகள்.
ஆ சரி. மண்ணுக்கா புதைச்சும் அது அந்த நான் பார்த்துருக்கேன்.
அது ஓ மண்ணுக்கு புதை அது இங்க இல்ல, அது யாழ்ப்பாணம் பக்கங்கள்ல அந்த மண்ணுக்கு புதைச்சு வச்சு அந்த கருவாடு.
அது மிஞ்ச இருக்கா இங்கே செய்கிறது? இங்கே இல்லை என்ன? ஆ ஆ ஆ
இது வந்து நாங்க இப்படியான லொக்டிப்புகள் எல்லாம் பதப்படுத்துறது.
ஆ அதில் பதப்படுத்துறீங்களே.
ஓ அந்த அப்படி இருக்க லொக்டிப்பு எல்லாம் பதப்படுத்துறது.
ஆ ஆ அதை பார்க்க பார்க்கலாமா? அது இருக்கா காட்டுவீங்களே
கருவாடையோ கருவாடு வந்தன்னா துறக்க இயலாது.
என்னென்னு பதப்படுத்தி மணமாக இருக்கும் அப்போ?
இல்ல இல்ல இப்ப துறந்தாலன்னா எங்களுக்கு வந்து இலியானதுகள் மெச்சு அது கூடாது.
ஆ சரி, ஓகே ஓகே.
ஓ அப்ப அதுக்காண்டியே நாங்கள் அந்த வெயில் நேரத்திலேயே உடனே எடுக்கிறது.
ஓ
அந்த பச்சை பச்சை மீனண்டா வெயிலோடைய எடுத்து அதை அப்படியே பதப்படுத்தி வைப்போம்.
இது பதப்படுத்துறேன்னு சொன்னா அப்போ இது வெயிலில் போட்டுட்டு தான் பதப்படுத்துறதா இல்லை?
ஓ இது வந்து ஒரு காயன்னா எங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் எடுக்கும்.
ஓ ஓ
ஏனண்டா இந்த சதை வந்து இப்படி மொத்தமா இருக்கும்.
ஆ
மொத்த சதை தான் இப்படி வத்தி வத்தி இப்படி வரும்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த க இந்த கருவாடை பாத்தீங்கன்னா இதா இருக்கும் பாருங்க, வைரக்கல் மாதிரி.
ம் ம் சரி சரி. இப்போ உங்களோட கடையில் ஸ்பெஷலாக வந்து thiriya parai இருக்குது.
ஓ thiriya parai கனவா கருவாடு.
வேறு கருவாடு இல்லையா உங்கள்ட்ட? கனவே எங்கே இருக்குது?
கனவாயன்னா இப்பதான் போட்டிருக்கு, இப்பதான் சீசன்.
ஆ
கனவா கருவாடு, மற்றது நெத்தோலி கருவாடு.
ஆ
யூஞ்சு யூஞ்சு அதுல ஒரு நெத்தோலி பையன் ஒன்று எடுத்துதான் நான் காட்டுறேன் அண்ணா. நெத்தோலி நெத்தோலி கருவாடுகள், மற்றது கூனிறால் அந்த கருவாடுகள்.
ம் சரி சரி. ம் ம்
மற்றது இந்த இந்த கருவாடு வேணுமென்னா நாங்க வெளிநாட்டுக்குன்னா பார்சலும் அனுப்புறோம். நான்
ஓ நீங்கள் உங்களோட தொடர் விளக்கத்தையும் ஒருக்கா சொல்லணும்.
எங்கட இது வந்து நெத்தோலி கருவாடு. இது வந்துன்னா கரவெலை நெத்தோலி, உப்பில்லாத கரவெலை நெத்தோலி.
ஆ ஆ ம் ஆ ஆ இது எவ்வளோ இருக்கு இதுக்கு?
இதென்னா அரை கிலோ ரெண்டாயிரம் ரூபா.
அரை கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்.
ஓ,
இது வந்து என்ன செய்யற நீங்க காய வைக்கிறதுக்கு?
இதென்னா நாங்கள் வந்து கரவேலை ஆக்கள்கிட்ட காய விட்டு தான் அவைகள்ட்ட வேண்டித்தான் நாங்கள் இது விற்கிறது.
ஆ
ஏனென்றால் அவைகள் இதுக்கு பழத்துக்கு வராது.
சில இடங்கள்ல அந்த மிஷின்கள்ல போட்டு செய்கிறதுகளும் இருக்குல்ல,
இல்ல இல்ல, இது வந்து ஒரிஜினல் வெயில்ல தான் காய விடுறது.
வெயில்ல காயப்பட்ட கருவாடு.
வெயில்ல தான் இதுகள் எந்த கருவாடு எல்லாம் வெயில்லாம் காய விடும். மிஷின்ல காய விட்டாலும்னா அந்த உள்ளுக்க ஈரப்பதனா இருக்கும், வெயில்ல காயிற மாதிரி வராது.
ம் ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
அப்ப எங்கட வந்து நாங்கள் வந்து பார்சலும் அனுப்புறோம். நாங்கள் எங்களுக்கு அதை வேணுமென்றால் எங்களோட தொடர்பிலக்கம்
ம் சொல்லி சொல்லுங்க தொடர்பு விளக்கத்தை.
சைபர் எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு எழுநூத்தி எண்பது.
ம் ம் இல்லை ம் ம் ம்
எங்களோட வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு எழுநூத்தி எண்பது.
இதுக்கு தொடர்பு கொண்டா நீங்கள் பார்சல் அனுப்புவீங்க?
ஓ, நாங்கள் கனடாவுக்கு, லண்டனுக்கு, ஜேர்மனுக்கெல்லாம் பார்சல் அனுப்பியிருக்கோம்.
ஆ
எந்தவித பிரச்சனையும் இல்லாம நாங்கள் பார்சல் எங்கட போய் சேரும்.
பார்சல் போய் சேரும்.
ஓ,
கடையும் வந்து இந்த இடத்தான் இருக்கு, வீடும் பக்கத்தானே என்ன கூட?
இங்க இதுதான் எங்களோட வீடு, இதுதான் எங்களோட வீடு.
ஆ வீடும் பக்கத்தான். ஆ ஆ வேண்டல.
வீட்லயும் வந்து நேரடியா வேண்டலாம். அந்த அதுதான் எங்களோட போர்டு
பூவா கருவாடு விற்பனை நிலையம்.
விற்பனை நிலையம்.
ஆ ஆ இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த கருவாட்டை வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடங்கள்லையும் கருவாட்டு கடை வந்திருக்கு. நம்ம கருவாடுகளை சொல்லுவீங்களா? அதுண்டு
இது திரியாப்பாறைன்ற முள்ளு
ஃப்ரீயா பேர் முள்ளும் வந்து விற்கிறதோ?
முள்ளு. ஓ, அது நூறுரூவா பேக்கு.
ஆ ஆ ஆ
மரக்கறியல் மீன் குழம்புகளுக்கு சில பேர் வந்து வேண்டுறவியல், அதால் அதுவும் பேக் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஆ கொஞ்சம் மிஞ்சலாம். சரி ஆ சரி. இது எவ்வளோ பேக்கு?
இது நூறுரூவா ஒரு பேக். இந்த சின்ன பாவன்
ஒரு பேக்கு முள்ளு முள்ளும் வந்து விற்கிறீங்க. கருவாட்டின முள்ளு அடுத்து காட்டுங்க ஒரு காப்பா.
இது கட் பண்ணி வச்சிருக்கு.
ஆ
இது நூறுரூவாய்.
ஆ வாசமாக இருக்குமா போட்டா மரக்கறிகளை போட்டு காய்ச்சது
ஓ, அதாவது இது வியாபாரம் வேண்டாக்களுக்கு ஃப்ரீயாகவும் கொடுக்கறது இது.
ஃப்ரீயாகவும் கொடுக்குறீங்க? ஆ ஆ
மற்ற இது முள்ளு தலையெல்லாம் கிடக்கு.
ஆ
இந்த கருவாட்டில் வந்து முள்ளு தலை இருக்கு.
ஆ ஆ ஆ இது என்ன விலை போகுது கிலோ?
ம், இது கிலோ இல்லை, இது வந்து உப்பு இல்லாததானே, அதனால கிலோ இல்லை.
கிலோ இல்லை அப்படியா? ஓ
இதுக்கு மூன்று மீன் கிடக்கு.
ஆ ஆ ஒரு மீன் ஆயிரம் ரூபா, மூணு மீன் மூவாயிரம் ரூபாய்.
இப்படியே மூவாயிரம் ரூபா வரும். ஓ, மூவாயிரம் ரூபா வரும்.
ஆ
இது வந்து முள் எடுத்தது.
இதுவும் thiriya parai தானே?
ஓ, thiriya parai முள் எடுத்தது வெள்ளை கருவாடு.
ஆனால் ஒன்றுமா ஒரு கலராக இருக்கு என்ன? இது கொஞ்சம் வித்தியாசமான கருவாடு இது.
ஓ, இது வெள்ளை கருவாடு.
ஆ
பட் இதுல வந்து இப்படி எண்ணெய் கருவாடும் இருக்கு.
என்ன கருவாடு என்ன போட்டு செய்கிறதோ அப்போ?
இல்ல இல்ல, அது மீனிலேயே இருக்கு எண்ணெய் கருவாடு. கொழுப்பு கட்டான்னு தருவாங்க.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ
அதாவது இது அவிகளுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு தான் வெளிநாட்டுக்காரர்கிட்ட பாவனைக்கு செல்லுபடி ஓ இருக்கும்.
இருக்கு. ஆ ஆ ஆ
இப்ப இங்க தாக்கல்னு சொன்னா பிரச்சனை இல்லை, பாவிக்கலாம்.
ஆ
வெளிநாட்டுக்காரருக்குன்னு சொன்னால் ஆறு மாசத்துக்கு தான் இது இருக்கு.
அது என்ன வெளிநாட்டுக்கு இங்கத்துக்கு என்ன வித்தியாசம்?
இங்க வந்து கூடுதலா எடுத்துடுவினம்.
ஓ ஓ ஆ
கருவாடு. அங்க வந்து அவங்க வேலியால வர்ற நேரம் டைம் இருக்கைக்கு தான் பாவிப்பினோம்.
ஆமாம் ஆமாம்.
அதால வந்து அவங்களுக்கு இந்த கொஞ்சம் அந்த எண்ணெய் கூட வந்தா ஒரு சக்கும் மனம் மாதிரி இருக்கும்.
ஓ மணக்க பார்க்கணும்.
அதால இந்த எண்ணெய் கருவாடு பெருசா வெளிநாட்டுக்காரர் நாடுறே இல்லை.
ஆ ஆ இது என்ன விலை? மூவாயிரத்தி ஐநூறு.
ஓ, இது மூவாயிரத்தி ஐநூறு. இது வந்து விலை குறைவு தான் இந்த எண்ணெய் கருவாடுன்றது.
மூவாயிரத்தி ஐநூறு. ஆ விலை குறைவு.
ஓ, மற்ற இதை விட நான் க கருப்பு கருவாடுன்றால் இது வரும்.
ம் இது கருப்பு கருவாடு. அடுத்து எடுத்துட்டு காட்டு.
ஓ, இது கருப்பு.
ம்
இதண்டா இதுக்கு அடுத்த விலை வரும். இது இதுக்கு ரெண்டு செட் இருக்கு.
ஆ ரெண்டு செட் இருக்கு என்ன?
ஓ, இதண்டு சொன்னா பதினொன்னாயிரம் வரும். ஒன்றரை கிலோ கருவாடு வரும் இதுக்கு.
ஆ ம்
அதே தரவழி வெள்ளை கருவாடுன்னு சொல்லி சொன்னால் இது மாப்பிள்ளை கட்டாண்டு தாரவங்க.
மாப்பிள்ளை கட்டை.
ஓ, இது வந்து ஒரு மீன் தான் கிடக்கு.
ஆ ஆ ஆ
இது ஒன்று ஒன்றே கால் கிலோ கருவாடு தான் வரும்.
ஆ ஆ
இதுல வந்து இதண்டு சொன்னா இருபத்தையாயிரம் வரும்.
இருபத்தையாயிரம் வரும்.
ஓ, இதுதான் நம்பர் ஒன். அவியல் வெளிநாட்டுக்காரர் ஒன்றரை வருஷத்துக்கும் வச்சு பாவிக்கலாம்.
எவ்வளோ? ஒன்றரை வருஷம் இருக்கு.
ஒன்றரை வருஷம் வச்சு பாவிக்கலாம். கலரும் மங்காது, ருசியும் மாறாது.
ம் ம். வேறு என்ன கருவாடு இருக்கு?
மற்ற நெத்தோலி இருக்கு.
நெத்தோலி ரெண்டாயிரம் போட்டிருக்கிறீங்களா? எவ்வளோ வரும் இது?
ஓ, இது அரை கிலோ பேக்கு கிலோவா எடுக்கிறேன்னா மூவாயிரத்தி ஐநூறு.
அரை கிலோ.
ஓ, இப்போ தற்போது நெத்தோலி இல்லாதாலான் இந்த விலை.
ஆ ஆ சில பல சீசனுக்கு சீசன் குறைஞ்சி கூடும்.
ஓ, சீசனு சீசன் மாறும். இப்போ நெத்தோலி இல்லாதலான் இந்த விலை.
ஆ
மற்ற பால் நெத்தோலின்னு சொன்னால் மூவாயிரம் ரூபா வரும் கிலோ.
ஆ ஆ இது வந்து மூவாயிரம்.
ஓ,
ம்
மற்றது கனவா கருவாடு.
கனவா எங்க பாப்போம் இருக்கா?
கனவா இது புலந்து மை எடுத்து க்ளீன் பண்ணினா கனவா இதுன்னு சொன்னால் ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆயிரம் ரூபா கழிச்சிருக்கிறீங்க என்ன?
கழிச்சு ஓ கழிச்சு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுப்போம்.
ஆ ஆ ஆ ம் மற்ற அந்த கட்டாதுகள் எல்லாம் உங்கள்கிட்ட இல்லையோ?
இதுதான் அது, இதைத்தான் கட்டான்னு சொல்றது. திரியாப்பாறைன்னு இதைத்தான் சொல்றது.
எல்லாம் இதுதானா?
ஓ, கட்டாப்பாறையும் திரியாப்பாறையும் ஒன்றுதான்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ
இது மீனாதான் கட்டான்னு சொல்லி சொல்றது.
ஆ கட்டு.
கருவாடா வந்த அப்புறம் thiriya parai கருவாடுன்னு சொல்லி சொல்றது.
ஆ சரி சரி சரி.
ஓ, மற்றது வேண்டாக்கள் வந்து இதுல வந்தோடனே இந்த விலையா அந்த விலையான்னு யோசிக்காம அவிய தங்களுக்குரிய விலையில கருவாடங்கிட்ட கேட்டா நாங்க கொடுப்போம்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
இப்ப வந்து எந்த தகுதிக்கு இப்ப நான் ரெண்டாயிரத்துக்கு தான் கருவாடு வேணும்னா அந்த விலையை சொன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொடுப்போம்.
அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பீங்க.
கேட்டு மனம் நோகாம அவியலங்கிட்ட கேட்கலாம். எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் கருவாடு வேணும்னு சொன்னால் அதை அவியல் எங்கிட்ட மனம் இதண்டாம கேட்டா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொடுப்போம்.
ஆ சரி சரி சரி. ஆ அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பீங்க.
ஓ,
ஆ இல்லை இது இந்த வெட்டி கொடுப்பீங்களா இல்லை
வட்டி பார்சல் பண்ணி எல்லாம் கொடுப்போம்.
பர்சன் பண்ணி கொடுப்பீங்க?
க கருவாப்பட்டை கருவேப்பம்பளை எல்லாம் போட்டு பேக் பண்ணி கொடுப்போம்.
ஆ ஆ ஆ இது பாருங்க, இது வந்து ஒரிஜினல் பருத்துறை கடலும் பக்கத்தான் இருக்கு. பருத்துறையில வர கருவாடு நல்ல கருவாடுன்னு சொல்லி பருத்துறைக்கு ஒரு நல்ல பேர் ஒன்று இருக்கு நம்ம பருத்துறை கருவாட்டுக்கு.
பருத்துற கருவாடு பருத்துற வடை அப்படி இருக்கு.
ஓ அது கூட
இந்த இதுல போய் போட்டிருக்கு கடல் வள விற்பனை நிலையம்னு போட்டுக்கிறார்.
அக்காண்ட பேர் அனுசியா கடல் வள வள கடல் வள விற்பனை நிலையம் பருத்துறை கடற்கரைக்கு வந்தீங்கன்னு சொன்னா முனைக்கு கிட்ட நான் இந்த இடம் முனைக்கு கிட்ட வந்தா இந்த கருவாட்டை நீங்க வேண்டலாம்.
கடல் வள விற்பனை. ஓ, முன்ன லைட் ஹவுஸ் கிட்ட தொம்மியப்பர் கோயிலுக்கு அருகாமை.
ம், அருகாமையில என்ன.
ஓ.
ஓகே, நன்றி. இதுல வந்து இந்த ஃபோன் நம்பர் இருக்கு, உங்களுக்கு தேவை என்று சொன்னா தொடர்பு கொண்டுட்டு வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு. ம், சரி. கடைக்கு பேர் பொண்ணுமணி விற்பனை நிலையம் என்ன. சரி சொல்லுங்க, உங்களோட கடையில என்ன ஸ்பெஷலா இருக்கு?
தற்காலிகமா இப்ப கட்டாதான் இருக்கு.
கட்டா தான் கூட என்ன இப்ப அதான் சீசனா?
ஓ, வார மாசம்தான் அந்த சீசன் காலம். நெத்தலி எல்லாம் எங்களுக்கு கற்கோளம் இருந்து தான் வாழுது. அதை கரவலை வளைச்சா தான் வரும்.
ஆ
அதை இன்னும் நாளை தொழிலை இன்னும் முறைக்கு இல்லை.
ஆ ஆ ஆ
அவைகிட்ட இருந்தால் அந்த எங்களுக்கு அந்த அப்படியான கருவாடல் வாடுறது கூடுதல். நாங்கள் அதை எடுத்து தான் விற்கிறோம் நாங்கள்.
நீங்க எடுத்து தான் விற்கிறீங்க.
ஓ, இந்த கட்டா மட்டும் நாங்கள் போடுறோம் நாங்கள்.
இதெல்லாம் எங்க வீட்டில் வச்சு செய்கிற நீங்களா?
ஓ, வீட்டில் வச்சு தான் நாங்கள் போடுறோம் நாங்கள். இது எங்களுக்கு மன்னாரில் இருந்தும் யாழ்ப்பாணம் இருந்தும் தான் பாடுறது.
ஆ ஆ ஆ இங்கே இல்லை கட்டா.
இங்கே இல்லை. இங்கே அந்த இருந்து டெப்பாலும் ஒன்று ரெண்டு பேரும். ஆனால் எங்களுக்கு வளமையாகவே அங்கே தான் பாடுறது.
ஆ ஆ மீன் எடுத்து செய்கிற நீங்களோ இல்லாட்டி?
இங்கே பெரும்பாலும் குறைவு. மீன் தான் மீன் தான் எங்களுக்கு வாடுறது.
மீன் எடுத்து நீங்கள் செய்கிற.
ஓ, இன்றைக்கு நாங்கள் ஐம்பதுல நூறுல எடுத்து வச்சுட்டு தான் இருக்கிறோம்.
ஆ ஆ
அதனால் நாளைக்கு நாங்கள் அதை போடுவோம்.
வியாபாரங்கள் எப்படி இருக்கு பரவ இந்த இடத்துல?
பரவாயில்ல. இங்கே வெளிநாட்டுக்காரர் இப்போ உங்களை மாதிரி எல்லாரும் போட்டு போட்டு விட்டு எல்லாரும் இங்கே கூடுதலாக வரையணும்.
கூடுதலாக வரினா?
ஓ, கூடுதலாக போன் அடித்து தொடர்பு கொள்ளினோம்.
ஆ ஆ
இல்லாட்டா வேறு ஆக்களை விடிக்கணும். வெளிநாட்டுக்காரர் வேறு ஆக்களை விட்டு இங்கே அடிக்கணும்.
ஆ ஆ ம் விலையெல்லாம் இருக்கா சொல்லுங்க.
ஓ, அந்த ஒவ்வொரு விடியல்ல இருக்குது.
அவன்
விடியல்னா இது கருப்பு கருவாடு, இது என்ன கருவாடு.
ஆ இதுதான் அந்த எண்ணெய் கருவாடுன்னு சொல்லு.
இது இப்போ தற்காலிகமாக கிலோ எண்ணாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா போகுது.
ம் ஒரு கிலோ என்ன? ஆ ஆ
இப்போ கொஞ்சம் இது கொஞ்சம் விலை குறைச்சி தரபடியா அந்த விலையில போகுது.
ஆ ஆ
மற்றது கொஞ்சம் வெள்ளையா இருந்த இப்படி கருவாடு எல்லாம் இப்போ கிலோ பதினையாயிரம் அப்படிங்கும் போது இதை விட கொஞ்சம் விலையா இருக்கிற கருவாடுன்னு சொன்னா கிலோ இருபதனாயிரம் போகுது.
ஆ ஆ ம் சரி சரி சரி.
அந்த ஒவ்வொரு மீன் ஒவ்வொரு விலையில இருக்குது.
ஒவ்வொரு மீன் ஒவ்வொரு விலைக்கு போகுது என்ன?
ஓ, சில பேர் என்ன எண்ணாயிரம் பண்ணோன்னா போனில் பார்த்துட்டு வந்து நீங்கள் எண்ணாயிரம் கொண்டு போட்டுக்கிறீங்க தாங்க கொண்டு சொல்லுவீங்க.
ஆ ஒவ்வொரு மீன் ஒவ்வொரு விலை, மற்ற ஒவ்வொரு காலத்துக்கும் வேறுபாடு.
அந்த ஒவ்வொரு காலத்துக்கு எங்களுக்கு மீன் வித்தியாசமான விலையில தான் தருவினோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
மூவாயிரத்துக்கு தருவினோம், மூவாயிரத்தி ஐநூறுக்கு தருவினோம், சில ஒரு ரெண்டாயிரத்துக்கு தருவினோம்.
ம் மலிவாக வந்தால் நீங்களும் மலிவாக கொடுக்குற.
அடிச்சு மழை ஊற்றிச்சுன்னு சொன்னால் ஆயிரம் ரூபாய்க்கும் தருவினோம்.
ம்
அந்த டைம்ல நாங்கள் எடுக்கிறோம் இல்லை. அந்த மழை டைம்ல எடுத்து எங்களுக்கு பிரயோசனம் இல்லை தானே.
அதானா? ஆமாம் ஆமாம்
அப்போ சில பேர் அந்த போனை பார்த்தா அப்படி கேட்கி நம்ம ஆனால் நாங்கள் விலை பிரச்சனை இதுதான்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எண்ணாயிரம் மட்டும் போட்டிருக்கீங்கன்னா இந்த வெள்ளையை வந்து எண்ணாயிரத்துக்கு கேட்கணும்.
ஆ
ஆனால் அந்த பிரச்சனை எண்ணாயிரம் இல்லையா, அது பதினையாயிரம் இருபதனாயிரம் மட்டும் இருக்கு.
ஆமாம் ஆமாம் சரி. ஓ ஓ
என்ன கருவாடுன்னு சொன்னா தான் இது. ஆனால் இது வெளிநாட்டுக்கார சில பேர் வாங்கினோம் விருப்பப்பட்டு.
ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் அந்த எங்களை இதுக்கு அந்த கொழுப்பு கருவாடு அங்கே கொண்டு போனால் இங்கே ஒரு ஆறு மாதம் தான் நாங்களே பாவிக்கிறோம். இப்போ அவைக்கும் அங்கே என்ன மாதிரி பாவிக்கணும் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கருவாடு வாங்கினா சொல்லினா நாங்கள் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் பாவிக்கிறோம் வந்து.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்கள் வந்து போடுற கருவாடு குறைஞ்சது ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ள வித்துடுவோம்.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆனால் வேண்டி பாவிக்கிறவைக்கு தான் தெரியும் அது எவ்வளோ காலத்துக்கு இருக்குது அந்த.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அதை சொல்லினோம்னா நாங்கள் கொண்டு வர்றது ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் பாவிக்கிறோம்னு சொல்லினோம்.
ஓ ஓ ஓ
மற்றபடி
ம்.
கருவாடுல இந்த எல்லாருமே ஒரே மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
இந்த கட்டாவன்னு சொன்னால் எல்லாரும் ஒரே இதுதான்.
எல்லாம் அதே மாதிரி இதில் தான் வரும்.
ஓ, அந்த விலையில் கிட்டத்தட்ட வித்தியாசத்தை இருக்கு.
ஆ.
ஒரு ஆள் ஆயிரம் கூட விற்கும், ஒரு ஆள் ஆயிரம் குறைய விற்கும், அந்த பிரச்சனையும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதை கிட்ட இந்த வேறு ஆட்கள் வந்து எடுத்து குடிக்கணும். இப்போ அவைக்கு நாங்கள் ஒரு சார்ஜ் காசு கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ. அவைக்கும் ஒரு ஒன்று கொடுப்போம்.
இப்போ என்ன சொல்கிறோம், இப்போ வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆட்களை பிடிப்பினம் தானே, எங்களுக்கு கருவாடு வாங்கி போடுங்கன்னு சொன்னால் இப்போ அதை வந்து நேரடி எங்களுக்கு சொல்லினோம்.
ஓ ஓ.
இப்போ இது எங்களுக்கு இல்லை, இது நாங்கள் வேறு ஆட்களுக்கு தான் சொன்னால் நாங்கள் அவைக்கு ஒரு சார்ஜ் காசை கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி.
இப்போ
அப்போ அவையே நேரடியாக வந்து வேணுன்னா குறைவாக வரும்.
நேரடியாக வந்து இல்லை, அதே விலை தான், அவைக்கும் அதே விலை தான்.
ஆ ஆ. அதே விலை தான். ஆனால் நீங்கள் இவைக்கு ஒரு அன்பளிப்பாக கொடுக்கும்.
ஆனால் எங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் வந்து போகுதல்லோ இன்னும் ஒரு ஆட்களால்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வெளிநாட்டுக்கார சிலர் வந்து வேண்டையில் இருந்தால் இங்கே தேர்தல் வந்து வேண்டேக்கு எங்களோட பிஸ்னஸ் அது போகுதல்லோ.
ஓ. ஆ ஆ சரி சரி சரி.
அப்போ நாங்கள் இப்போ ஒன்று ரெண்டு பேரை அறிமுகம் செய்து வச்சால் அவைக்கு சொல்லி வைக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்கள் யாரும் கருவாடு கட்டா கூட்டிங்கன்னு வாங்கினா அப்போ அதை சொல்லினா நாங்கள் கூட்டிங்கன்றது நாங்கள் அவைக்கு எடுத்து கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
நாங்களே அவையோட நேரடியாக தானே விலை பிரச்சனை கதைக்கிறோம்.
ஓ ஓ ஓ.
இந்த எடுக்கிற கருவாடு எடுக்கிறவையோட நேரடியாக விலை பிரச்சனை கதைச்சு கொடுக்குறோம். ஆனால் நாங்கள் எங்கள்கிட்ட காசாலாம் அந்த வாங்குறவைக்கு கொடுக்குறோம்.
ம். ஓ ஓ ஓ.
ஏன்னா எங்களோட பிஸ்னஸ் கொஞ்சம் பெருசாக வேற பண்ணுறதுக்கா.
ஆமாம் ஆமாம்.
மற்றபடி அவைகிட்ட நாங்கள் கூட வேண்டி அப்படி நாங்கள் அதை கொடுக்குறோம் இல்லை.
ஓ.
எங்கட காசால தான் நாங்கள் கொடுக்குறோம்டா. அதை தொடர்ச்சியாக திரும்பி எங்கள்கிட்ட வந்து வாங்கி கொடுப்பினோம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் இதில் இருக்கிற மாதிரி நடுக எல்லாரும் அப்படி வேற ஆயிரம் இப்படி இப்படி அஞ்சாறு பேரை பிடிச்சி வச்சிருந்தால் எங்களை அதை எங்களோட பிஸ்னஸை கொஞ்சம் தொடர்ச்சியாக செய்து இருக்கலாம் இல்லை.
ஓ ஓ ஓ.
ஒரு ஆள் செய்கிறதுக்கும் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து செய்கிறதுக்கும் வித்தியாசம் தானே.
வித்தியாசம் இல்லை கட்டாயம்.
ஓ, அப்போ நாங்கள் அவைக்கு கொஞ்சம் சார்ஜை கொடுத்து அப்படியும் செய்கிறோம்.
ம்.
ஒரு சிலர் அப்படி செய்தோன்னு இருக்கிறோம்.
சரி சரி சரி. ஆ ஆ, ஆ.
ஓ, ஆனால் இப்போ தற்காலிகமாக கரெக்டாக இருக்கு. ஆனால் வார மாதத்துக்கு எல்லா கருவாடும் வரும்.
வரும் என்ன?
ஓ, நெத்தலி சூடைகள் அதில் இப்போ கொஞ்சம் மீன் பானை கொஞ்சம் குறைவு தானே.
ம் ம்.
அந்த சின்ன மீனை நாங்கள் எடுத்து போடுறோம்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் சூடை சாவாடுகள் அந்த விளை மீன்கள் எல்லாம் நாங்கள் எடுத்து போடுறோம்.
ம்
நாங்கள் இதுக்கும் நாங்கள் எடுத்து போடுறோம்.
ம் ம்.
இந்த நெத்தலி என்றது எங்களுக்கு கற்கோள மீன் தான் பாடுறது.
ஆ ஆ ஆ.
அதில் நாங்கள் எடுத்து தான் விற்கிறோம். நாங்கள் அது நாங்கள் காய போடுறோம் இல்லை.
ஆமாம் ஆமாம். ம்
மற்ற என்ன மீன் நாங்களே காய போட்டு விற்கிறோம். நாங்கள் இப்போ மீன் குறைபாட்டால தான் இப்போ இல்லை.
ம் ம் ம்
இதுக்கும் இப்போ கொஞ்சம் குறைபாடு தான்.
ம் ம் ம்.
ஆனால் எங்களுக்கு அந்த ஏதோ மாறி மாறி கொண்டாந்து தரணும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறாங்க.
சரி நம். ம் ம் ம். ம் சரி, நன்றி அக்கா.
ஓ,
பொன்னுமணி விற்பனை நிலையம் நீங்கள் தொடர்பு கொண்டுட்டு வரலாம். இதில் தொலைபேசி இலக்கம் போட்டிருக்கணும் கொடுத்து என்ன வெட்டி கொண்டு இருக்கிறீங்க? சமைக்க போறீங்களா?
கணவாய் காயறதுக்காக சின்ன வெட்டுறேன்.
ஆ ஆ ஆ. ஆ வெட்டி காய வைக்க போறீங்க.
ம்.
ம் ம் ம். ஆனால் இதில் வந்து களி வேண்டது இல்லையே, அப்படியே எல்லாம் ச ச ஆ ஆ ஆ.
இல்லை இல்லை, இது ஓட்டு கணவாய். ஊசி கணவாயும் இருக்கு, இது ஓட்டு கணவாய். அது ஊசி கணவாய் உங்களுக்கு நான் காட்டினது.
ம் ம்.
இது ஓட்டு கணவாய். இது ஓட்டு கணவாயிന്റെ மூஞ்ச பக்கம் எல்லாம் கழிச்சு க்ளீன் பண்ணி தான் இது போடுறான்.
கழிவுகளெல்லாம் கழிச்சுட்டு தான் சதையை மட்டும்தான் போகும்.
ஓ.
இப்ப இது வந்து மூஞ்ச பக்கம்.
ம்.
இது வந்து ஓட்டு கணவாய், அதாவது நீங்கள் கறி காய்ச்சுற கணவாய் தான் இது, பெரிய கணவாய்.
ஓ ஓ ம்
இப்போ வந்து காய வச்ச நாங்கள் முழுசா. இப்போ இன்னும் காயறதுக்காக இப்போ சின்ன சின்ன பொடி துண்டுகளா வெட்டிருக்கு.
ம் ம் வெட்டி கொண்டிருக்கிறீங்க.
ஓ, அதாவது இது வந்து அந்த கணவாயின்ட மு முகம், இதுதான் அந்த கணவாயோட சதை.
ம் ம் ஆ
இதை நீங்க சமைக்கும் போது சின்ன கட் பண்ணி சமைக்க வேணும்.
ம்
அப்போ இதுவும் இன்னும் ரெண்டு வெயில் நாங்கள் போடுவோம்.
ஆ
ஓ, இப்போ நாங்கள் பன்னெண்டு கிலோ கனவா போட்டால் எங்களுக்கு ஒன்றரை கிலோ தான் கருவாடாக வரும்.
ஆ அப்போ அதெல்லாம் விலை கூட என்ன?
ஓ, அதாலாம் விலை கூட. அதாவது இது இந்த கருவாடு கிலோ பதினொன்னாயிரம் ரூபா போகும் ஒரு கிலோ.
ஆ ஆ சரி சரி.
இது இப்போ வந்து இப்போ எங்களுக்கு காசு கூட ஆயிரத்தி இருநூறுவா அப்படி எடுக்கிறோம். இப்போ பன்னெண்டு கிலோ மீன் போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ சரியான நட்டம் காய போட்டு விடுறதால.
ம்
அப்போ இது கிலோ பதினெண்ணாயிரத்துக்கு கொடுப்போம்.
ஆமாம் ஆமாம். ம் ம்
ஆனால் இதில் எந்த கழிவும் வராது, தோலெல்லாம் நீக்கியாச்சோ.
கழுவி வராதா? ம்
அப்படியே நீங்கள் எப்படி சொன்ன துண்டோண்டா நறுக்கிட்டு சமைக்கிறது.
ம் பொலிவாக இருக்குமா?
ஓ, இப்போ இதில் இப்போ இப்போ ரெண்டு கிலோண்டைக்கு இதில் சரி அரிவாசி, இதுண்ட அரிவாசியும் இதுண்ட அரிவாசியும் வரும்.
இது எத்தனை கிலோ வரும் இது?
இப்போ இவ்வளவு சேர்த்து தான் ரெண்டு கிலோ வரும், ரெண்டு கிலோ தான் வரும்.
உடனே சேர்த்து ரெண்டு கிலோ. ஆ சரி சரி சரி.
இப்போ இப்போ பச்சை கணவாயா பன்னெண்டு கிலோ.
ஆ பரவாயில்ல தான், ரெண்டு கிலோவுக்கு நிறைய தானே கிடக்கு.
ஆ
நிறைய தானே பொலிவாக தானே இருக்கு.
ஓ, இப்போ பச்சை கண இது மாதிரி காய கிடக்கு, காய இன்னும் ஒரு கொஞ்சம் பத்தும் சதை.
ஓ பத்தும் பத்துமா?
ஓ, அப்போ அதால பன்னெண்டு கிலோ போட்டு ரெண்டு கிலோண்டைக்கா பத்து கிலோ கழிவு எங்களுக்கு ஓடெல்லாம் கழிஞ்சால் இவ்வளோ கிடக்கு.
ம்
அப்போ அந்த அதுக்கேற்ற மாதிரி பதினொன்னாயிரம் ரூபாய்க்கு விற்போம் நாங்கள்.
ம் சரி சரி.
ஓ, கனவா கூட இருக்கும் கருவாடு, ஆனால் பொழிவு இருக்காது.
பொலிவு இருக்கு அது என்ன?
இந்த இதோ ஒரு கிலோ ஒன்று நிறுத்தம்னு சொன்னால் நிறைய கனவா தான் கிடையாது.
ம் ம் ம்
இதுல அரிவாசி மூஞ்சையும் இதுல அரிவாசியும் போட ஒரு கிலோக தான் வரும்.
ம்
இப்போ அவியலுக்கு இப்போ பாவிக்கிறார்களுக்கு தன நாள் பாவிக்கலாம்.
ம்
இப்போ
கூடுதலாக எந்த நாட்டில் இருந்தெல்லாம் அந்த வேண்டியணும் நீங்கள்?
எல்லா நாட்டுக்காரரும் வேண்டிவினா வேண்டிவினா இப்போ வேண்ட வரைக்கும் கேட்போம், நீங்கள் எந்த இடம்னு சொல்லியும் கேட்போம், அவைய சொல்லிவினா.
எல்லா நாட்டுக்காரரும் கூட வரீங்க. ஆ ஆ ஆ ஆ
கனடா அண்டிவினாம், லண்டன் அண்டிவினாம்.
ஓ ஆ
ஓ, ஆனா சில பேர் பேக்காட்டி யாழ்ப்பாணம் விற்கிற கருவாடையே பருத்துற கருவாடுன்னு குடிக்கினாம்.
ஓ
ஆனா இப்ப யாழ்ப்பாணத்துல பருத்துற கருவாடு இல்ல இல்ல இங்க இங்க எங்கட கருவாடுன்னு சொல்லி அங்க கடையே போட்டிருக்கணும், பருத்துற கருவாடுன்னு சொல்லி யாழ்ப்பாணம் கடை போட்டிருக்கணும்.
யாழ்ப்பாணத்தில் இல்லை. ஆ தெரியும் தெரியும், நான் வீடியோ எடுத்தேன்.
இல்ல அவன் தந்த பிசினஸ் நடக்கணும்ன்றதுக்காக பருத்துற கருவாடு.
ஆ
அப்ப அதெல்லாம் கூடாது, போய் சொல்லி விற்க கூடாது.
ஆ
நேர்மையான தொழிலை செய்ய வேணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் ஒரு சான் வயிற்றுக்கு தான் எல்லாரும் பிழைப்போம்.
அது சரியா.
அவங்களும் உழைச்சுத்தான் நாங்க பாடுபட்டு தான் உழைக்கிறாங்க, நாங்களும் பாடுபட்டு தான் இந்த தொழிலை செய்கிறோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
செய்கிற தொழிலுக்கு துரோகம் செய்யக்கூடாது.
சரியாக செய்யக்கூடாது. அது நேர் ஓரளவு நேர்மையாக செய்யணும்.
ஆஹ் நேர்மையா செய்யணும் தொழிலை.
ம்
அதான் இது. அதை விட்டுட்டு நேர்மை இல்லாம எங்கட கருவாடை நீங்க விற்கிறேன்னு போய் சொல்லி வித்தால் அவ பருத்துறையில இருக்கிற கருவாடை என்ன கருவாடுன்னு சொல்றது?
ம் ம் அதுதானே என்ன?
அதான் அவியல் வந்து உப்பு கருவாடு தான் அங்கே இருக்கு.
ஓ
இதே மாதிரி முள்ளு தலையோட அங்கே இருக்கு.
ஆமாம்
இது வந்து ஃபுல்லா கிளீன் பண்ணின கருவாடு.
ஆமாம் ஆமாம்.
அங்க போட் பிளவு போட்டிக்கணும், பருத்துற கட்டா கருவாடுன்னு போட் பிளவு போட்டிருக்கணும்.
சரி தெரியும் தெரியும். ம்
எல்லாருமே இந்த கருவாடை தானே காட்டுறது, தூள் கருவாடை காட்டுறேன்னு கடை எடுத்துட்டு வாங்க.
ஆ நிசா கரு
இதெல்லாம் திருக்க கருவாடு.
இருக்கு என்ன?
இது திருக்க கருவாடு.
ஆ இதுகள் எவ்வளோ விற்கிறீங்க?
இது அண்ணா அஞ்சூறுரூவா.
இது அஞ்சூறுரூவா.
ஓ, இது அரை கிலோ அஞ்சூறுரூவா.
ஆ அரை கிலோ அஞ்சூறுரூவா என்ன?
அஞ்சூறுரூவா. ஓ ஓமண்ணா, நாங்கள் இதை அளவாக தான் போடுவோம்மா.
இதெல்லாம் எப்படி உப்பெல்லாம் குறைவாக இருக்குமா? இது நீங்கள் செய்கிறதானே?
ஓ, இது நாங்கள் போடுறதோ.
ஆ ஆ
இது நாங்கள் போடுறது. மேடம் சாவாழை கருவாடு அதுகள் இருக்குது.
சவாலையும் இருக்கு.
ஓ, சாவாழை என்னன்னா கிலோ ஆயிரத்தி இருநூறு வரும்.
அதெல்லாமே என்ன விலை வரும்?
அது கணக்கு வருமாண்ணா, நல்லா காய விடணும் அது.
கணக்காக வருமா என்ன விலை?
ஓ,
ஆ
அந்த இருந்ததெல்லாம் கணக்க முடிஞ்சுது.
இதெல்லாம் எல்லாமே அஞ்சூறு என்ன இதில் இருக்கிற?
ஓ, எடுத்தாலும் அஞ்சூறு.
ம் இது இருநூறு போட்டுருக்கேன். இது என்ன வரும்?
ஓ, இது இருநூறு போட்டுருக்கோம். இது என்ன அந்த சிங்கிள் ஆக்கள் கூட வாங்க.
ம்
கட்டாது கட்டா கருவாடு ரெண்டு விதத்துல இருக்குண்ணா, கொழுப்பும் வெள்ளை.
ஆ இது வந்து எண்ணெய் கருவாடு.
ஓ, வெள்ளை கருவாடு
ஆ இது எவ்வளோ வரும்?
இதன்னா ஆறாயிரம் அப்படி வருமா கிலோ?
ஆ இது கொஞ்சம் குறைவு, இது கூட அப்படியே.
ஓ, இல்லை, இதுல இருந்து பாதி எடுத்து கொடுத்துட்டோம்.
ஆ இது எவ்வளோ வரும்?
எல்லாம் ஒரு ஐயாயிரம் அப்படிதான் வரும் வரும்.
ஐயாயிரம் அப்படி வரும். ம் வேறு என்ன கருவாடு இருக்கு உங்களுக்கு?
கூடுதலையா சூட கருவாடு, சூவா பேரை இதுல இல்லாட்டி ஓ இதுல இல்லாட்டி இங்க வந்து வாங்கலாம் நேர.
வீட்டோட சேர்த்து கடை. ஆ
ஓ, நிறைய கருவாடுகள் இனித்தானே போடுவோம். ஏன்னு சொல்லுங்க, மழை முடிஞ்சது தானே, அப்ப இனி போட்டு இனி நாங்க விற்போம்.
ஓ
கொஞ்சம் நெத்தலி, சூட கருவாடு, தொண்டன், சகல விதமான கருவாடுகளும் எடுக்கலாம் இங்கே வந்தா.
ஓ ஆ இங்கே வந்து அடுக்கலாம் இனிதான் வரும் என்ன?
ஓ ஓ எல்லாமே நீ என்ன சொல்லுங்க, இப்போ அவுட்டு காட்டியெல்லாம் எல்லாம் காய விட்டுருக்குறோம்.
ம் ஓ
இது கொழுப்பு கருவாடுண்டான்னா கிலோ விலை விலை குறைய வரும்.
ம்
பட் வெள்ளை கருவாடுண்டா அது கொஞ்சம் விலை கூட தான். ஏன்னா அது வச்சு பாவிக்கக்கூடியது.
ஆ இது என்ன இது என்ன கருவாடு?
ம். இது சூடு
அது சூடு என்ன? நானூறுரூவாண்டு போட்டுருக்கேன்.
இது சின்ன பேக்கெட் தானே நானூறுரூவா,
நானூறுரூவாண்டு போட்டுருக்கேன் என்ன? ம் ம்
கால் கிலோ அஞ்சூறுரூவா.
கால் அஞ்சூறுரூவா வரும்.
இது கால் அஞ்சூறு.
ம் ம் இதெல்லாம் எப்படி இப்போ உப்பு குறைவோ பொரிச்செல்லாம் சாப்பிடலாம் என்ன? ம் ம்
இப்போ கூடுதலாக இந்த விற்கிற கருவாடு உப்பு கருவாடுன்னு சொல்லி வந்து
சொல்லுங்க ஐயா, இருக்கா வச்சு சொல்லுங்க உங்களோட கருவாட்டை பற்றி கொஞ்சம்.
உப்பு கருவாடுன்னு சொல்லி வந்து ஒன்றும் இல்லை இப்போ.
ஆ
இப்போ உப்பு கொஞ்சம் கூடின கருவாடுன்னு சொல்லி சொன்னா வந்து இந்த திருக்க கருவாடு தான் கொஞ்சம் உப்பு போடுறது.
கொஞ்சம் உப்பு கூட வரும்.
உப்பு கூட போடுறது. மற்ற கருவாடு எல்லாம் வந்து உப்பு எல்லாம் குறைவு.
அனுப்புகிற கருவாடு தானே.
ஓ
ஒரு சில முன்னெல்லாம்
இப்போ ஒன்றும் இல்லை. இதுதான் வெளிநாட்டுக்கு அனுப்புகிற கருவாடு.
வெளிநாட்டுக்கு அனுப்புகிற கருவாடு.
ஆ
ஆ
வழிதான் வழிதான் இவ்வளோ காசு கொடுத்து வேண்டியது.
ஆ ஆ
இங்கே யார் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம்? சாப்பிட மாட்டேன்னா வெளிநாட்டுக்காரர் தான் வாங்குவோம்.
வெளிநாட்டுக்காரர் தான் வேண்டிடலாம். ம் ம்
நேரம் வசதியானாக்கள்
இங்கே தியாக்க கொஞ்சம் வசதி என்ன வாங்கினோம்.
என்ன எல்லா கருவாடும் கொஞ்சம் டேஸ்டான கருவாடு, உப்பு குறைவு, மற்ற பாலப்படுத்தி போடுறது.
ஆ ஆ ஆ ஆ
ஆ பெருசாக விலையும் விற்கிறது இல்லை.
ஆ இங்கே வெளியிடங்களை
இப்போ சும்மா ஒரு கட்டு மாதிரின்னு சொல்லி சொன்னால் வந்து இப்போ இந்த கருவாடு இருபதாயிரம் ரூபா தான்.
கொண்டு அரை கிலோ கருவாடு இருபதாயிரம் அப்படி கொடுப்போம்.
இருபது இருபதாயிரம் கொடுப்போம்.
ஆ
ஆ
அதுக்கேற்ற மாதிரி இல்லை, கருவாட்டுக்கு ஏற்ற மாதிரி
எல்லாம் வெள்ளை கருவாடு இல்லை,
ஆமாம் ஆமாம்.
என்று சொல்லி சொன்னால் மீன்கள் வந்து கனகாலம் வச்சிருக்கீங்களா, அந்த காலம் பேந்து இதண்டை வந்து பேந்து கொழுப்படிச்சு போடும்.
ஆ ஆ ம் இது முள் என்ன?
இது கட்டாமல்
இது முள்ளு
ஆ ஆ ஆ எவ்வளோ எவ்வளோ வரும்?
இது சும்மா முந்நூறுரூவா அப்படி கொடுக்குறோம். சில பேர் கட்டா எடுக்கிறவங்க ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஒரு விலை கொடுக்கும் ஃப்ரீயாக கொடுப்பீங்க.
சும்மா ஒழுக்குறது.
அந்த கறிகளை அதுக்கு போட்டு சமைக்கலாமா?
ஓ மிளகறியோ மிளகறியோ ஒரு சின்ன துண்டு போட்டால்
ஓ, இதுதான் வந்து மர மரக்கறிகளுக்கு போடுறது.
நல்ல வாசம் வரும்.
ஓ.
நல்ல வாசனை.
ம் ம்
கொடியெல்லாம் சும்மா வைக்கலாம், ஒரு முள்ளு போட்டு கொடி.
ஓ ம் சரியா, நன்றியா.